நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு வழங்கும் சலுகை விலை வீட்டுமனை பட்டா வழங்குவதில் பாரபட்சம். அரசு அதிகாரிகள் பாரபட்சம் காட்டுவதாக கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பத்திரிகையாளர் சங்கங்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பத்திரிகையாளர்களுக்கு அரசு வழங்கும் சலுகை வீட்டுமனை பட்டா குறித்து அறிவிப்பு வெளியானது. இந்த அறிவிப்பில் 10 வருடம் பணி அனுபவம் உள்ள பத்திரிகையாளர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இப்படி ஒரு அரசாணை இல்லாத நிலையில் இதை கண்டித்து பல பத்திரிகையாளர்கள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகியவர்களிடம் முறையிட்டு வந்தனர். ஆனால் இதை கொஞ்சமும் செவிசாய்க்காமல் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு வழங்கப்படும் வீட்டுமனை விஷயத்தில் ஒரு தலைபட்சமாக நடந்து கொண்டு வருகின்றனர். இந்த செயலை கண்டித்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு சங்கங்களைச் சேர்ந்த பத்திரிகையாளர்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு வழங்கக்கூடிய சலுகை மனை பட்டா அனைவருக்கும் வழங்க வேண்டும், 10 வருடம் என இருக்கும் கட்டுப்பாட்டை தளர்த்தி 5 வருடத்திற்கு மேல் பணிபுரியும் அனைவருக்கும் வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பத்திரிகையாளர்களே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
அல்லது அவர்களை இடம் கிடைக்க விடாமல் தடுப்பது மாவட்ட நிர்வாகம் பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் வீட்டுமனை வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதற்கு மாவட்ட நிர்வாகம் அனைத்து பத்திரிகையாளர் வீட்டுமனை வழங்க வேண்டும் என இந்த கூட்டத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு நீலகிரி மாவட்ட தமிழக பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய முழு ஆதரவை நாங்கள் அளிக்கிறோம். பத்திரிகையாளர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எந்த ஒரு கிரிட்டீரியாவும் கிடையாது. எல்லாருமே பத்திரிகையாளர்கள் தான். அதில் குறிப்பிட்ட அவர்கள் கேட்கிற அந்த அனுபவம் உள்ள எல்லாருக்குமே அது வழங்கப்பட வேண்டும், அவர்களுக்கு கிடைக்கப்பட வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சமூகமோ, ஒரு குறிப்பிட்ட இனமோ, ஒரு குறிப்பிட்ட ஒரு கூட்டமோ ஒரு ஆதாயத்தை பெற்றுக்கொள்வது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆகவே தகுதியுள்ள அனைவருக்கும், எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் அரசாங்கம் கொடுக்கிற சலுகை, இது யாரும் தனிப்பட்ட முறையில் கொடுக்கல, அரசாங்கம் வழங்குகிற சலுகையை கண்டிப்பாக அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை தமிழக பத்திரிகையாளர் சங்கமும் வலியுறுத்துகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக நாங்கள் ஆதரவை வழங்குகிறோம். சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.